Praise Jesus. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைக்கு சராசரியாக கிறிஸ்தவ சபைகள்லையும் கிறிஸ்தவ விசுவாசிகளுக்குள்ள நடக்கிற ஒரு காமனான சம்பாஷணை, ஒரு கான்வர்சேஷன் என்னன்னா, அவர் பிரதர் அவர் ஜெபிக்கிறது சரியில்லை, அவரை சரியா அந்நிய பாஷை பேசுறதில்ல, சரியா சபைக்கு வரதில்லை, சரியா ஊழியங்களில் பங்கு கொள்வதில்லை, சரியா க- தசமபாகம் காணிக்கை தருவதில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, குறைகள் குறைகள் குறைகள். அந்த சிஸ்டர் சரியில்லை, அந்த பிலீவர் சரியில்லை, அந்த ஆள் சரியில்லை, அந்த ஊழியக்காரர் சரியில்லை, இந்த சபை சரியில்லை, இதெல்லாமே குறைகள் குறைகள் குறைகள். ஹலோ ஹலோ ஹலோ, நிறுத்துங்க நிறுத்துங்க. நீங்க என்னெல்லாம் குறைகளை சொன்னீங்களோ, சத்தியத்தை பத்தி அவர் தப்பா சொல்றாரு, சத்தியத்தை தவறுதலா புரிந்துகிட்டாரு, என்ன என்ன அடக்க பாக்குறாரு, நான் அவர்கிட்ட போய் கத்துக்கணுமா? ஹலோ, ஹோல்ட் ஆன், நிறுத்துங்க. முதல்ல உங்களை நிதானித்து பாருங்க. ஒரு மனுஷனிடத்துல அது சரியில்லைன்னு சொல்றீங்களா? அப்போ நீங்க அந்த விஷயத்துல கரெக்டா இருக்கா இருக்கீங்களான்னு செக் பண்ணுங்க. நீங்க சரியா ஜெபிக்கிறீங்களா? நீங்க சரியா அந்நிய பாஷை பேசுறீங்களா? நீங்க தாழ்மையோட இருக்கீங்களா? நீங்க விட்டு கொடுக்குறீங்களா? மன்னிக்கிறீர்களா? ஈட்டியில வார்த்தைகள் உங்களை மற்றவர்கள் குத்தும் போது கொந்தளிக்கிறீர்களா? அல்லது இயேசு கிறிஸ்து சொன்ன மாதிரி ஒரு கண்ணத்தை அரைஞ்சா மற்றொரு கண்ணத்தை கொடுக்குறீங்களா? அப்ப இதையெல்லாம் செய்யாத நீங்க உங்களுடைய ஸ்டாண்டர்ட்ல இல்லாம மற்றவர்களை வந்து அந்த ஸ்டாண்டர்ட் சரியில்லை, இந்த ஸ்டாண்டர்ட் சரியில்லை, அவருடைய தகுதி சரியில்லை அப்படின்ட்டு சொல்வது தவறு. ஹலோ, தவறு. நீங்கள் எதினால் நிதானிக்கிறீர்களோ அளக்கிறீர்களோ அதே நிலையில தான் நீங்களும் நிதானிக்கப்படுவீர்கள், அளக்கப்படுவீர்கள். நம்ம என்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்கோமோ அந்த ஸ்டாண்டர்டு கொஞ்சம் கம்மியா மற்றவங்க இருந்தா இருக்கட்டுமே, அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்க கிறிஸ்துக்குள்ள ஒரு சகோதரன் தானே, சகோதரி தானே. நீங்க குறை சொல்றது பெரிய விஷயம் இல்லைங்க. அவர்கள் மாறுவதற்கு, கிறிஸ்துவை போல மாறுவதற்கு நீங்க என்ன பங்களிக்கிறீங்க, என்ன உதவி செய்றீங்க? So stop holding people to the standards which you are not living up to. நீங்கள் உங்கள் ஜீவியத்தில் வாழ முடியாத, சரியாக பயிற்சி செய்ய முடியாத தராதரங்கள் நிலைகளில் மற்றவர்கள் இல்லை என்பதை குறையாக சொல்லாதீங்க. இது இயேசுவுக்கு பிடிக்காத காரியம். So do not do not condemn, do not judge others. வேண்டாங்க, அது நம்முடைய அஹ், வாழ்க்கை இல்லை, நம்முடைய ஜீவியம் அல்ல, அழைப்பு அல்ல. மற்றவர்களை எப்படி இயேசு கிறிஸ்து தாங்கி சுமந்து தப்புவிக்கிறாரோ, நீங்க அவர்களை ஜெபத்துல தாங்குங்க. அவர்களுக்கு நேரடியாக கண்டம் பண்ணாதீங்க, குறை கூறாதீங்க.
உங்களுடைய ஸ்டாண்டர்டுக்கு அவங்க வரலன்னு நீங்க ஏங்க வருத்தப்படுறீங்க? இயேசு கிறிஸ்துடைய ஸ்டாண்டர்டுக்கு நீங்க போகிறது குறித்து வருத்தப்படுங்க. Nobody is perfect. இங்க யாருமே பூர்ணப்படலைங்க. எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை போல மாறுவதற்கு நம்ம முயற்சி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு யதார்த்தமான ப்ராக்டிக்கல் லைஃப் சுச்சுவேஷனை பார்ப்போமா? நம்ம ஒரு டிராஃபிக்கில் போயிட்டுருக்கோம், கொஞ்சம் அவசரமாக ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக போயிட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்போ திடீர்னு ஒருத்தர் ராங் சைடில் வந்து குறுக்க பூந்து கட்டடிச்சு you turn அடித்து உங்களை ஷாக் அடிக்க வச்சு கை கால் பதற மாதிரி உங்களை வந்து ஒரு வங்க வண்டி இடிக்கிற மாதிரி அப்படியே you turn போட்டு திரும்பினார்னா என்ன டென்ஷன் ஆவீங்க? யோ என்னையா சொல்லிட்டு வந்துட்டியா, சாவுகிராக்கி என்னெல்லாம் பேசுவீங்க. ஆனால் அதுவே நீங்கள் செய்யாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது செய்யாமல் இருந்திருக்கீங்களா? ஹலோ, அதுக்கு என்ன எக்ஸ்கியூஸ் கொடுக்க போறீங்க? இதே சூழ்நிலைகள் யாரை வந்து சாவுகிராக்கி சொல்லிட்டு வந்துட்டியான்னு சொன்னீங்களோ அதை நீங்கள் செய்யும்போது அதே கேள்வி இன்னொருத்தன் கேட்பான்ல, அதே கேள்வி உங்களுக்கு வரும்ல. எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீங்கங்க, எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீங்க. அப்போ மற்றவர்கள் குறைய பார்ப்பதற்கு முன்பாக உங்க கண்களில் இருக்கிற தூசியை எடுங்க. இதுதானே வசனம் சொல்லுது. அப்போ மற்றவர்கள் நிதானிக்காதீங்க. நீங்க வாழாத உங்களுடைய ஸ்டாண்டர்டுக்கு மற்றவர்களை வரலன்னு குறை சொல்லாதீங்க. திருந்துங்க, மனம் திரும்புங்கள், கிறிஸ்துவின் சிந்தனை உடையவர்களாக இருங்க. இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுவாரா? இயேசு கிறிஸ்து ஒருத்தரை கண்டம் பண்ணுவாரா? இயேசு கிறிஸ்து குறை சொல்வாரா? அல்லது அவர்களுக்கு உதவி செய்வாரா? மனம் திரும்புவோம். இயேசுவின் மனதை நாம் வைத்துக் கொள்வோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். Isaac Raghunath, power of word of God மினிஸ்ட்ரீஸ்லேருந்து இந்த செய்தி உங்களை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதங்கள்.